Thiruvarur D M K கோட்டைன்னு சொல்கிறாங்களே, விஜய் வந்தால் அதில் ஏதாவது ஓட்டை விழுமா?
விஜய் வாய்ப்பு கிடையாது. ஆனால் D M K கோட்டை.
அப்படின்னா அதில் வந்து விடுதலை சிறுத்தை ஓட்டை வந்து அவர் கலைச்சிடுறாரு அதிகமாக.
ஆ விஜய் கண்டிப்பாக ஜெயிப்பார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
எங்களோட ஆதரவு புரட்சி தலைவி அம்மாவுக்கு தான். ஆமாம் ஆமாம், ஏன்னு சொல்ல முடியும்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
அவங்க வந்து எஸ்சி கோட்டாவை பொறுத்தளவுக்கு எல் மடிக்கணினி சொன்ன திட்டம்லாம் செஞ்சுட்டாங்க. ஸ்டாலின் இந்த ஐயா வந்து செய்யலை, சொன்னபடி செய்யலை. எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா பணம்னாரு, முக்கால்வாசி பேர் தான் கொடுத்துருக்காரு, பாதி பேர் கொடுக்கல. அவர் சொன்ன ஐநூற்றி இருபத்தாறு திட்டத்தில் அவர் சரியாக சரி செயல்படலைங்க, செய்யலைங்க. நான் சும்மா அதெல்லாம் இவங்க வந்து விவசாயம்லாம் கண்டுக்க மாட்டார். அவர் எடப்பாடி ஆட்சியும் வந்து கீழே இறங்கி வந்து இந்த மாவட்டத்தில் வந்து எங்களை வந்து சந்தித்து நெல் ஈரப்பதம் அப்படிலாம் பார்த்து பேசிட்டு போகிறாரு. முதலமைச்சர் இறங்கி வந்து செய்ய மாட்டார். அதனால் நாங்கள் இந்த இதை மாற்றி ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓகே, Thiruvarur இல் வந்து D M K தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு வருது.
D M K தான் ஜெயிக்கும், அது அதில் நம்ம கருத்து வருது இல்லை.
அது
ஏன்னா இங்கே வந்து கலைஞர் பிறந்த ஊர், அதனால் ஜெயிக்கும். ஆனால் இப்போ போன முறைட்டா அவங்க இது பண்ண முடியாது,
Thiruvarur இல் D M K தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது,
ஏன்னா இது கலைஞர் பிறந்த ஊருனால நான் அந்த ஊரில் எல்லாம் போடுவாங்க, ஓட்டு போடுவாங்க. ஆமாம்,
போடுவாங்க. இப்போ வந்து விஜய் வர்றதால ஏதாவது மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா thiruvarur தொகுதியை பொறுத்தவரை?
விஜய் வர்றதுனால வந்து அவர் வந்து இதை இளைஞரோட ஓட்டை கொஞ்சம் கவர் பண்ணிட்டாரு. அப்படின்னா அதில் வந்து விடுதலை சிறுத்தை ஓட்டை வந்து அவர் கலைச்சிடுறாரு அதிகமாக.
ம் ம் அவரு போகணும்னு நினைக்கிறீங்க.
விடுதலை சிறுத்தை ஓட்டு தான் போகும். ஆ அதை போகும், கண்டிப்பாக போகும்.
ஆ ஓகே ஓகே. திரு முக்கியமாக thiruvarur தொகுதியில் எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க விஜயால்?
விஜயெல்லாம் ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிடுவார், கண்டிப்பாக வாங்குவார், கண்டிப்பாக.
எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவார். ஓகே சரி, இப்போ வந்து விஜயும் A D M K கூட்டணி அமையுமான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை விருப்பப்படுறீங்களா ஏதாவது?
இல்லை, ரெண்டு பேரும் அமைஞ்சா நல்லாயிருக்கும். அவங்க ரெண்டு பேருமே திமுக தானே எதிர்க்கிறாங்க. அதனால் அவங்க அவங்க நல்லது தானே கேட்குறாங்க. நீங்கள் சொன்ன சில எதுவும் செய்ய மாட்டீங்க, சொல்கிறீங்க, வாக்குறுதியாக போகுது எல்லாமே அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. ஸ்டாலின் ஆட்சியில் குறை சொல்ல, அவர் சொல்கிறத செய்ய மாட்டுறாரு, அவ்வளோதான். சொல்கிறாரு, செய்ய மாட்டுறாரு. வாக்குறுதியாக இருக்குது. நான் போட்டிருக்கேன்.
விஜய்க்கு தானே.
ஏன்னு சொல்ல முடியுமா?
புது மனிதனாக வராப்புல, அதுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுவோம். எத்தனையோ பேர் இருந்துட்டு போயிட்டாங்க, அதனால் ஒரு புது மனிதனாக வந்திருக்காப்புல, சப்போர்ட் பண்ணுவோம்.
ஓகே, போன முறை யாருக்கு நீங்கள் ஓட்டு அடிச்சீங்க?
போன வாட்டி வந்து seeman க்கு போட்டேன்.
seeman க்கு போட்டீங்க. ஏன் இந்த மாற்றம்? seeman உம் வந்து இன்னும் பதவிக்கு வரல, ஆட்சி பதவிக்கு வரல.
ஆமாம், இப்போ வந்து மக்களால் தானே தேர்ந்தெடுத்துருக்காங்க, மக்களாக மாறிட்டாங்களே.
ஓகே. ம்
அப்படிங்கிறப்போ வந்து ஒரு வாட்டி மாற்றி தான் போட்டு பார்ப்போம்.
இங்கே thiruvarur வந்து D M K கோட்டன் நாங்கள் வந்து கேட்ட வரைக்கும் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா A D M K ஆதரவு சொன்னவங்க கூட D M K தான் இங்கே ஜெயிக்குங்கிறாங்க. ஸோ அது உண்மையா? அது விஜய் வந்தால் அதை பிரேக் பண்ணுவாரா?
இல்லை, வாய்ப்பு இல்லைண்ணே. கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. இந்த வாட்டி ஒரு மாற்றம் வரும் கண்டிப்பாக.
thiruvarur தொகுதியில் விஜய் ஜெயிப்பார்.
ஆ விஜய் கண்டிப்பாக ஜெயிப்பார், ஜெயிப்பாப்புல.
இப்போ வந்து எலெக்ஷனில் வந்து யார் வேணாலும் முதலமைச்சராக ஆகட்டும், வேணான்னு சொல்ல, யா யார் வேணாலும் முதலமைச்சர் சிஎம்மாக இருக்கட்டும்.
உங்கள் ஓட்டு யாருக்கு?
என் ஓட்டு வந்து TVK தான், கன்ஃபார்ம் தான்.
ஆ.
ஒரு ஒரு கட்சிலையும் ஒரு ஒரு இதை கொடுக்குறாங்கண்ணா மக்களுக்கு. இப்போ படிக்கிற பசங்க லேப்டாப்பு, சைக்கிள் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை ஏன் நிறுத்தணும்? அது நிறுத்தக்கூடாது. என்ன கொடுக்குறது எல்லோரும் பொதுவாக எல்லோரும் கொடுத்துட்டு இருக்கணும். இந்த கட்சி வந்தால் இது கொடுப்பேன், அடுத்த கட்சி வந்தால் அது கொடுப்பேன் அப்படின்னு கொடுக்கக்கூடாது. மக்களுக்கு பசங்களுக்கு லேப்டாப்பு, சைக்கிள் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு தான் இருக்கணும். அதை நிறுத்தக்கூடாது.
DMK தான்.
thiruvarur DMK கோட்டைன்னு சொல்கிறாங்களே, விஜய் வந்தால் அதில் ஏதாவது ஓட்டை விழுமா?
அது அவங்க மக்கள் ஓட்டு போடுறதை பொறுத்து இருக்கு.
ஆனால் thiruvarurல யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறேன்?
அதெல்லாம் எல்லாருக்கும் போட்டு
விஜய்.
விஜய் தான்.
ஓட்டு இருக்கா அவனுக்கு?
ஆ, எனக்கு இல்லை.
இருக்கா? அப்புறம்
ஆ ஓட்டு இல்லாமல் என்ன பண்ண முடியும்?
பேரனா?
பேரன் thiruvarurக்கு கொஞ்சம் நல்லதெல்லாம் செஞ்சுருக்காங்க DMK. அதனால DMK செய்கிறது வந்து ஓரளவு அதை கனெக்ட் பண்ணினா அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா thiruvarurக்கு மருத்துவக் கல்லூரிங்கிறது ஒன்று கொடுத்தது DMK தான். ப பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று கொடுத்ததே DMK தான். வாட்டர் டேங்குன்னு ஒன்று கொடுத்ததே DMK தான். ஜெயலலிதா ADMK வந்து ஒன்றும் thiruvarurக்கு செய்யலை. அதனால நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம். thiruvarurக்கு செய்யணும்ல, ஒரு நல்லது செய்யணும்ல. ஓடா thiruvarur இருபது வருஷமாக ஓடா தேர் அவர் இருந்ததுனால தானே கலைஞரோட சரியாப்பட்டு thiruvarur. இன்னமும் thiruvarur யாரும் திரும்பி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அம்மா வந்து இது கலைஞர் தொகுதிங்கிறதால எதுவுமே பண்ணி கொடுக்கலையோ?
அதே என்ன இருக்கலாம், நம்ம அதை போய் டீல் பண்ண முடியாது. அவங்க அபிப்பிராயம் இது. thiruvarurக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணல.
இப்போலேருந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
நிறைய ஹெல்ப் பண்ணணும்னா DMK தான் காரணமே. அதான் எங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருந்தா நாங்கள் ADMK பார்க்கலாம். விஜய் இன்னமும் வரப்போகிறது, அதை பற்றி பேச்சு கூட கிடையாது. அவர் வந்து தொகுதி மக்களுக்கு என்ன செய்ய போகிறாரோ செஞ்சாதான் அவரை நாங்கள் டீல் பண்ணலாம். யார் ஒருத்தவங்க நல்லது செய்கிறாங்களோ அவங்கள தான் நாங்கள் thiruvarur டீல் பண்ணோம். ஓட்டுங்க, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது.
ADMK ஆட்சியும் சரியில்லை, DMK சரியில்லை, எந்த ஆட்சியுமே சரியில்லை. புது புதுசாக வர விஜய்க்கு நான் ஆதரவு கொடுப்போம்.
இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்குமே DMK போட்டிருக்கோம்.
இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ புதுசாக வந்திருக்காரு, ரெண்டரை வருஷமாக இருக்கார். seeman வந்து ஒன்று ஒரு மூணு நாலு எலெக்ஷனில் வந்து அஞ்சு எலெக்ஷன் கிட்ட பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு கிடைக்காத அவருக்கு வந்து விஜய்க்கு மட்டும் எப்படி கிடைக்குது?
seeman இது வரைக்கும் எந்த இதுவும் சரியாக வர கொள்கை வந்து எனக்கு ஒன்று பிடிக்கல, கோட்பாடு கொள்கை எனக்கு பிடிக்கல. ஆனால் விஜய் வந்து புதுசாக வந்திருக்காரு, இருந்தாலும் வந்து ஒரு மாற்றம் வரணும்னு நான்.
இப்போ thiruvarur வந்து DMK கோட்டைன்னு சொல்கிறாங்களா? ஸோ அதை தாண்டி இவர் ஜெயிச்சிருவார்னு நினைக்கிறீங்களா? thiruvarurல விஜய் விஜய் கட்சி ஜெயிக்கணும்.
thiruvarurல என்னன்னு தெரியல, பாக்கி மற்ற ஊரில் வர்றதுக்கு வர்றது வாய்ப்பு இருக்குது. thiruvarurல கொஞ்சம் கஷ்டம்தான்.
விஜய் நின்னாருன்னா ஜெயிப்பாரா?
விஜய் வாய்ப்பு கிடையாது. ஆனால் DMK கோட்டை
விஜய்னா அவர் Tamil Nadu ஃபுல்லாக இந்த ஆட்சி பிடிப்பார்னு நினைக்கலாம். thiruvarur விட்டுருங்க, இந்த எலெக்ஷனில் ஆட்சி பிடிப்பார்னு நினைக்கிறேன்.
ஆட்சி பிடிக்கலனா எதிர்கட்சியாக வர வாய்ப்பு இருக்குது.
எதிர்கட்சியாவது வருவார்.
DMK தாங்க, ஃபுல்லாக DMK தான்.
DMK DMK ஜெயிக்கவே முடியாதா இங்கே?
அது வந்து வரலாங்க, வரத்துக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இது வந்து thiruvarur வந்து DMK கோட்டைங்க, கலைஞர் அது வந்து அவரோட கோட்டை. இது வந்து அதை உடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, யாராலும் வர முடியாது.
இப்போ விஜய் நின்னாருன்னா இங்கே
விஜய் அவரை தான் பார்த்தீங்கன்னா அங்கிளுங்கிறாருங்க, அவர் நடிகர் மாதிரியே பேசிகிட்டு இருக்காரு, ஒரு அரசியல் ஒரு அரசியல்வாதி மாதிரியே பேசலை. அந்த கேட்டிங்கனாக்கா அவர் சொல்கிறாரு வந்து அங்கிள் மாமாங்கிறாரு ஸ்டாலினை போய். ஆ அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் எங்கள் அம்மா இருக்கக்குள்ள கூட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கூட ஸ்டாலின் முதலமைச்சர் அப்படி தான் சொல்லுவாங்க. இவர் வந்து எடுத்தோடனே அங்கிளுங்கிறாரு, அதை சொல்லக்கூடாது.
போட்டுருங்க.
திமுக தான், திமுக தான். இதனால இப்போ அவங்க நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா தான் செஞ்சிட்ருக்காங்க. ம்.
ஓகே, இந்த சிறுபான்மையினர் ஓட்டை வந்து விஜய் பிரிப்பாரா? அவர்
இல்லை இல்லை, அவருக்கு ஓட்டு விழுவாது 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 விழுவாது, வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் நிறைய செஞ்சிட்ருக்காரு, உதவி பண்ணிக்கிட்டு.
thiruvarur ல DMK தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, thiruvarur DMK தான் ஜெயிக்கும்.
ஓகே, இங்கே விஜய் நின்னார்னா விஜய் ஜெயிக்கிறது வைப்பார்?
ஆ, ஜெயிக்க மாட்டார், அதெல்லாம் ஜெயி வாய்ப்பே கிடையாது.
எடப்பாடி நின்னார்னா
அவரும் இருந்தாலும் ஜெயிக்க ஜெயிக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது.
thiruvarur வந்து DMK கோட்டை இருக்கு.
ஆ, டீமு கோட்டை தான் இருந்தாலும் அவங்க இவங்க வந்து இங்கே வந்து எல்லோரும் நிறைய செஞ்சுருக்காங்க. அவங்க சும்மா சொல்லக்கூடாது, நிறைய செய்கிறாங்க.
ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணியில் இருக்குல்ல, அந்த கூட்டணி பலமான கூட்டணியா இல்லை DMK கூட்டணி பலமா?
பலமான கூட்டம் கிடையாது. ஒவ்வொரு பிஜேபி ஓட்டு விழுவதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா காரணம் இவங்க அந்த ஓட்டு இஸ்லாமிய ஓட்டுக்கெல்லாம் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்க. அது வந்து ஓட்டு விழுவாது, நிச்சயமாக விழுவாது.
ஓகே, எதிர்கட்சியாக யார் வருவான்னு நினைக்கிறேன்?
விழுவுறது ஆ, எதிர்கட்சி வந்து அதான் இப்போ சொல்ல முடியாத நிலமையில இருக்குது.
எதிர்கட்சியாக யார்?
ஏன்னா இவங்க இப்போ ஏடிஎம்கேல சரியில்லை இப்போ.
நான் விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய்க்கு தான் போடுவீங்க. ஏன்?
அவர் நல்லது செய்வார். இதுக்கப்புறம் எல்லாம் இவங்க ஆண்டுக்கிட்டே இருக்காங்களே வருஷம் வருஷம். இதுக்கப்புறம் புதுசாக ஒருத்தர் எடுப்போமே, அவர் என்ன செய்யாருன்னு பார்ப்போமே.
போன முறை யாருக்கு போட்டீங்க?
போனாட்டி கலைஞர் கட்சிக்கு.
இப்போ ஏன் அந்த மாற்றம்?
அந்த மாற்றம் அநியாயம், அக்குருவம், ஊழல், அது இது, கொள்ளை கூடி எல்லாமே நடக்குது. ஒன்று நடந்து நடக்கல, எல்லாமே நடக்குது. ஆமாம், அவர் மாறணும், புதுசாக ஒரு ஆள் வரணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும். அதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆதரவு வந்து விஜயை தான் நம்புகிறோம். எங்களுக்கு வந்து நல்ல முறையாக செஞ்சால் போதும். விலைவாசியை கம்மி பண்ணணும். ஏழை மக்கள் நகை கடைக்கே போக முடியல, எதை தொட்டாலும் விலை.
யார் மத்திய அரசு காரணமா இல்லை மாநில அரசு காரணமா செய்யறது?
ரெண்டுமே ரெண்டு அரசும் காரணம் தான். முன்னாடி நான் ஓட்டே போட மாட்டோம், பி செல்லாத ஓட்டுக்கு தான் போட்டோம்.
எல்லா ஓட்டுனா யானை சின்னம் போட்டீங்களா?
யானை சின்னத்துக்கு தான் போடுவோம், எந்த ஓட்டுமே போட மாட்டோம்.
எடப்பாடியாக இருக்குண்ணா. ஏன்னு சொல்ல முடியும், பத்தாண்டு ஆண்டுகள் நல்லா ஆட்சி நடந்துச்சு. கிராமப்புறத்துல எல்லாம் அந்த மினி கிளினிக்கெல்லாம் வந்து ஜனங்கள் வந்து பக்கத்துலேயே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இழுத்து மூடிட்டாங்க. இந்த படித்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு பவுன் நகை கொடுத்தாங்க, ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஜனங்கள் வாங்கினாங்க, பெருமையாக இருந்துச்சு. பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சுத்தமாக நிறுத்திட்டாங்க. வேலை வாய்ப்பு கிடையாது. நூறு நாள் திட்டமாக சுத்தமாக ஆஃப் ஆயிடுச்சு. ஜனங்க அன்றாட வந்தால் முதல்ல எடப்பாடியார் இருக்கும்போது வார வாரம் கூலி வாங்கிட்டு இருந்தாங்க. பஜாரே ஒரு செலுசெலுப்பாக இருந்துச்சு. இந்த அஞ்சு வருஷத்தில் ரொம்ப இறங்கி போயிருக்காங்க. அதனால் மீண்டும் எடப்பாடியார் வந்தாருன்னா பல திட்டங்கள் கிடைக்கும். இந்த ஆடு மாடு கோழி எல்லாம் கிராமப்புறத்தில் கொடுத்தாங்க. இதெல்லாம் நல்லா செலுசெலுப்பாக இருந்துச்சு. இப்போ சுத்தமாகவே அவுட் ஆயிடுச்சு.
thiruvarur தொகுதியில் வந்து DMK வந்து பல முறை ஜெயிச்சிருக்கு, கடைசி பல முறை ஜெயிச்சிருக்கு. இந்த தொகுதியில் வந்து யார் ஜெயிப்பா? DMK அதை முறியடிச்சு கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா? ADMK ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
உடனே தடவை விஜய் ஆதரவு வந்துட்டாருன்னா மீண்டும் இந்த தடவை DMK வர வாய்ப்பு இல்லை. விஜய் வந்துட்டாருன்னா மாற்று ஏற்பாடு நடக்கும்.
அதாவது ஏடிஎம்கேவும் விஜயும் ஒன்றா சேர்ந்தா
வந்து உறுதியாக நடக்கும். அதனால் வந்து இந்த தடவை ஆட்சி மாற்றங்கள் உறுதியாக வருது.
ஓகே ஓகே. thiruvarur தொகுதியில்
thiruvarur தொகுதியில் வந்து இழுபறியாக இருக்கும். இருந்தாலும் கூட கடைசி நேரத்தில் விஜய் கூட்டணி ஆயிடுச்சுன்னா அதிமுக கூட்டணியில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
ஆதரவு வந்து ஸ்டாலின் தான்.
ஆ, எதனாலன்னு சொல்ல முடியுமா?
எதனாலன்னா நம்ம ஊருக்கு எல்லாமே நல்லது கெட்டது பண்ணிகிட்டு இருக்காரு. பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காரு, மார்க்கெட்டு கட்டியிருக்காரு, நம்ம ஊரில் பிறந்தவர். அதனால் வந்து ஸ்டாலினுக்கு தான்.
ஆ ஆ சரி, இப்போ வந்து thiruvarurல வந்து விஜயே வந்து நின்னாலும் ஜெயிக்க ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா, ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
thiruvarur thiruvarurக்குள்ள வந்து விஜய்க்கு வாய்ப்பு கிடையாது, ஸ்டாலினுக்கு தான்.
TVK வந்து ADMK கூட்டணியில் வந்தால் உங்களுக்கு DMK கொஞ்சம் இதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எதை பார்த்தாலும் இந்த நடிகர்களுக்காண்டி எல்லாம் கூட்டம் கூட்டம் தான் பெருசாக இருக்க முடிஞ்சு, கூட்டம் தான் பெருசாக இருக்க முடிஞ்சு ஓட்டு வந்து வருமாங்கிறது சொல்ல முடியாது.
D M K, T V K, A D M K, N T K, others. இது DMK, இது ADMK, seeman. ஓகே, இது வந்து NTK அவரோட மூணு சீட் வந்திருக்கு. முப்பத்தஞ்சு வயசு ஒன்று, நாற்பத்தி ரெண்டு வயசு ஒன்று, நாற்பத்தேழு வயசு ADMK. மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா பதினோரு சீட்டு, ஃபிஃப்டி ப்ளஸில் அஞ்சு, ஃபார்ட்டி ப்ளஸில் ரெண்டு, டுவெண்ட்டி ப்ளஸில் ஒன்று, தேர்ட்டி ப்ளஸில் மூணு. நெக்ஸ்ட்டு DMK என்ன போடுறோம் ஆக்சுவலாக. ஓகே, மொத்தமாக DMK க்கு பதிமூணு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. அதில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஃபிஃப்டி ப்ளஸ் சீட்டுகள், மூன்று அறுபது ப்ளஸ் ஏஜ் உள்ள சீட்டுகள், ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் சீட்டு, ஒரு தேர்ட்டி ப்ளஸ் சீட்டு அண்ட் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் சீட்டு. மொத்தமாக பதிமூணு ஆதரவு சீட்டுகள் ஃபார் DMK. நெக்ஸ்ட்டு வந்து TVK. நம்ம இப்போ டிவிகேவோட ஆதரவு கவுண்ட்டுகளை வந்து எண்ணி முடிச்சாச்சு. TVK ஆதரவு கவுண்ட்டில் வந்து எயிட்டீன் ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு சீட்டுகள் வந்து நம்மக்கிட்ட வந்து, முப்பது ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் நமக்கு ரெண்டே ரெண்டு சீட்டுகள் வந்திருக்கு. ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் வந்து ஒரு நாலு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. அப்புறம் ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் நாலு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. டோட்டலாக வந்து TVK பார்த்தோம் அப்படின்னா இருபத்தெட்டு ஆதரவு சீட்டுகளோட முதல் பிளேஸ் ஃபஸ்ட் பிளேஸை பிடிக்குது. பதிமூணு ஆதரவு சீட்டுகளோட DMK ரெண்டாவது பிளேஸும், பதினோரு ஆதரவு சீட்டுகளோட ADMK வந்து மூ மூணு ஆதரவு சீட்டுகளோட நாம் தமிழர் வந்து நாலாவது பிளேஸும். ஸோ இது வந்து எங்களுக்கே ஒரு குவைட் சர் சர்ப்ரைசிங் தான் ஆக்சுவலாக. நிறையா அதிமுக காரர்கள்ட்ட பேசும்போதே கூட நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, இங்கே நாங்கள் அதிமு அதிமுகவுக்கு தான் சப்போர்ட்டு, பட் ஆனால் வந்து இங்கே DMK தான் ஜெயிக்கும், இதுவும் DMK கோட்டை அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து அதிமுக காரர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கிட்ட பேசினவங்களும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TVK வந்து இருபத்தெட்டு பேருமே எங்கள்கிட்ட பேசலாம். நிறைய பேர் வந்து பேச மறுத்துட்டாங்க. பட் ஆனால் டம்மி டம்மி ஓட்டை மட்டும் செலுத்துனாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒரே கட்சி ஜெயிக்க முடியாது. மாறி மாறி மக்களோட எண்ண ஓட்டங்கள் வந்து அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு தொகுதியிலும் வேறு வேறு அவங்களோட நீட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு ஒரு தொகுதியிலும் வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்க்குற நீங்கள் நினைக்கிற கட்சி வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வந்து, அதாவது எங்கள் இதில் பப்ளிக் ஒப்பீனியனில் முதலிடம் வரணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அதே மாதிரி இதுதான் இதுதான் எண்ட் ரிசல்ட்டாக எஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிறதும் நமக்கு அது எலெக்ஷன் அப்போ தான் தெரியும். இந்த ஒரு எலெக்ஷனுக்குள்ளே டெல்டா தொகுதி எல்லாத்தையும் கவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்குது.